அனைவருக்கும் வணக்கம். Ration shop result, ration கடைகளில் சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர் பணியிடங்களுக்கான இன்டர்வியூ நடந்து முடிஞ்சிருக்கு. ரிசல்ட் எப்போது அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்போட காத்துட்ருக்கோம். ஸோ ரிசல்ட் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு சின்ன சின்ன அப்டேட் வரும்போதும் சரி, அது சம்மந்தப்பட்ட தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோவாக நம்ம போட்டுட்ருக்கோம். மறக்காம நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க, அப்டேட் என்ன அப்படிங்கிறது முழுசாக பார்த்துடலாம். ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி எப்போ டிசம்பர்லேருந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். டிசம்பரில் எப்போ இன்டர்வியூ இருந்ததோ அப்போ இருந்து தொடர்ந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். எப்போ ரிசல்ட்டு ரேஷன் ஜாப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். அந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா, டிஆர்பி வெப்சைட்டில் மாவட்ட வாரியாக 38 மாவட்டத்திற்கும் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வெளியாகும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சது, ஜனவரி மாதம் சில காரணங்கள் சொல்லப்பட்டது, பிப்ரவரி மாதம் சில காரணங்கள் சொல்லப்பட்டது, மார்ச் 8க்குள்ளே வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ அதே போல் அதன் பிறகு இப்போ ஏப்ரலில் வந்தாச்சு. இப்போ ஏப்ரல்லையும் வந்து இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்துடும், ஒரு தினங்களில் வந்துடும், நெக்ஸ்ட் வீக் வந்துடும், இந்த மாதிரியான ஒவ்வொரு அப்டேட்டும் ஒவ்வொரு பகுதியிலிருந்து ஒவ்வொரு தகவலாக நமக்கு கிடச்சிட்ருக்கு. சரிங்களா? ஜனவரி பிப்ரவரி பொறுத்தவரை பெரிய அளவில் இது சம்மந்தப்பட்ட எந்த அப்டேட்டுமே இல்லை. ரிசல்ட்டை பற்றின செய்திகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ரிசல்ட் இப்போதைக்கு வராது, இன்னும் 2 மாதத்துக்கு வராது, 3 மாதத்துக்கு வராது அப்படின்னு இருந்த நிலைமை மாறி தற்போது வந்து ஒரு வாரத்தில் வந்துடும், இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்துடும், இந்த மாதம் நெக்ஸ்ட் வீக்குள்ளே வந்துடும், இந்த மாதிரியான பாசிட்டிவான பதில் வந்து நம்ம ரிசல்ட் வந்து நெருங்கி வந்துட்டோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாசிட்டிவான விஷயமா எடுத்துக்கலாமே தவிர ரிசல்ட் பற்றின எக்ஸாக்ட் அப்டேட் கிடைக்கல. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா முதலமைச்சர் இதை பற்றின முதலமைச்சர் பிரிவிலிருந்து இதுக்கு என்ன விளக்கத்தை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை எந்தெந்த மாவட்டத்திற்கு ரிசல்ட் சம்மந்தமான அப்டேட் கிடச்சிருக்கு, அதே மாதிரி உங்கள் டிஸ்ட்ரிக்ட் ரிசல்ட் சம்மந்தப்பட்ட அப்டேட் தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவரை கிடச்சிருக்கக்கூடிய அப்டேட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, rationshop ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் தான் வெளியிடுவாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இதுவரை எந்தெந்த மாவட்டத்துக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்திற்கு கிடச்சிருக்கு. நாமக்கல் மாவட்டத்தில் ரிசல்ட் வெளியில் ரிசல்ட்டுக்கான அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மந்த் எண்டுக்குள்ளே நாமக்கல் மாவட்டத்தில் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் ஏப்ரல் மாதம் வந்துடும், ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திருநெல்வேலிக்கும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செங்கல்பட்டுக்கும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் திண்டுக்கல் மாவட்டத்திலையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் திருநெல்வேலியும் சொல்லியிருக்காங்க. ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு, ரிசல்ட் வந்து மந்த் எண்டுக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற பாசிட்டிவான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா நேற்று தினம் வெளியான தகவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலம் மாவட்டத்திற்கும் சொல்லியிருக்காங்க ரிசல்ட் பற்றின அப்டேட்டு. ஸோ இன்னும் இந்த மாதம் முடியறதுக்குள்ளே இதுக்கு ரிசல்ட் வந்துடும், இந்த மந்தில் உறுதியாக வந்துடும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது சென்னை நீங்களாக அப்படிங்கிற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்கு. சென்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரிசல்ட்டுக்கான, அதாவது என்ட்ரி ப்ராசஸ் நடக்காதனால சென்னை தவிர்த்து மற்ற பகுதிகளுக்கான அப்டேட் வந்து மந்த் எண்டுக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் தொடர்ந்து பரவலாக இருக்குது. நிறைய டிஸ்ட்ரிக் வந்து தொடர்ந்து ஃபோன் எடுக்கலை, டிஆர்பிலேருந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வந்தபடியே இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான தகவல்களுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.